பரவாயில்ல.
அடுத்தது அடுத்தது இந்த அக்கா வருது, அந்த அக்கா,
அடுத்தது அடுத்தது இந்த அக்காவை கெடுத்தது, இந்த அக்காவை கெடுத்தது, இந்த அக்காவா?
அந்த அக்கா அடுத்தது நானு.
அப்ப உனக்கு வேண்டி ஒரு முகரம் ஏறி கிடக்குதம்மா.
ஏய், என்னை கெடுத்தது அவ.
அதான் புள்ள ரொம்ப அடி வாங்கி லொபக்குன்னு கிடக்குது.
பாத்தியா அவ அடி வாங்கினத பாத்தியா?
யாரு புள்ள வளைஞ்சு நிக்குதம்மா, தெரியலையா? இப்படி எல்லாம் நிக்குது.
ஏய், இங்க பாரியா, எங்க எல்லாரையும் கெடுத்தது லாஸ்ட்ல இருக்க அந்த பிள்ளை.
இந்த புள்ள கிடக்குட்டியா? ஏ இந்த புள்ள தான் அப்படி ஏதோ பேசிக்கிட்டு இருந்த இந்த புள்ள தானா?
ஆமாமா, அவதான் அவதான், அதே தானையா, அதேதான்.
அந்த புள்ளையா? உன் தங்கச்சியா?
என்ன வயசுக்கே வரலையா?
போச்சுடா, ஏதோ அட்டப்பூர் போ தங்கச்சி.
யாரு? ஏய், இங்க பாரியா, எங்களை மட்டும் கெடுக்கல, இந்த ஊர்ல உள்ள எல்லாத்தையும் கெடுத்துரும்.
ஆமா கெடுத்துருமா? ஏன் அந்த பிள்ளைக்கு வாய் என்ன அவ்வளவு பெருசா இருக்கு?
ஆமா. அந்த பிள்ளை சின்ன வாய்தான்ப்பா, சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை, வயசுக்கே வரலையா?
சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளையா? இந்த பிள்ளை தான் வயசுக்கு வரலையா? ஏதோ குறைபாடு இருக்கு கேட்டுக்கலாம்.
அதான் நேர்ந்துக்கெல்லாம் நேத்து விட்டாச்சு, அப்படி வர மாட்டேங்க.
ஐயோ, பிள்ளைக்கு 13 வயசு ஆகுது.
13 வயசு. இங்க பாருங்க, அந்த குறை கேட்கறதுக்கு தான் அந்த சாமி கிட்ட வந்திருக்காங்க பாருங்க.
சாமியா?
சாமிக்கு காலே இவ்வளவு பெருசு இருக்குது, அவரோட கையில வச்சிருக்கிற வேலு இல்லைன்னா என்னமோ கையில வச்சிருக்காரு, அது என்னது?
திரும்ப ஆளு பார்க்கத்தான் உருவம் பெருசு, பாவம் ஒண்ணும் இல்ல, சும்மா.
பாபு பாத்துட்டியா?
யாரு அவரு கூட இருக்கிற
அவர் வீட்டு ஜாமான பாத்தியா? கரெக்டா சொல்ற சிறுசுன்னு.
அப்படியே புடிச்சுக்கினா பொலிவிடும்.
பாபு புடிக்காதேவா?
மனசு குழந்தை மனசுமா, மனசு குழந்தை மனசுங்க இருக்கட்டும், பரவாயில்லையாமா?
ஏயா?
உன் தங்கச்சி வயசுக்கு வரலையே, அதுக்கு என்ன காரணம்னு யார்கிட்ட கேட்டீங்களா?
ஆமா, அதுக்குதான் சாமி கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன்.
நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா?
எங்கேயும் கிட்ட போகாத, இந்த ரோடு போதா
பொரிய சாமிகிட்ட வரம் கேட்டுட்டு வந்துடுறேன்.
சாமி எடுத்து உள்ள விட்டுரும், பாத்துக்க.
சாமி, பொரியா சாமி, ஒரே ஒரு வரம் கொடுத்துறீங்களா? இருக்கிறதுல என் தங்கச்சிக்கு தான் பெரிய குறையா இருக்கு, கொடுக்க முடியுமா முடியாதா? ஏ சாமி சொல்லு சொல்லு, மைக்க முடியாங்க.
சாமி கிட்ட போனா வந்துரும்
சாமி போய் வந்துருமா? என்ன சாமி?
சாமி. பொறுமையா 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 போ, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ஏன் அது ஆசாமி?
மண்டையில ஏற்கனவே மசரை காணும்.
சாமி சாமி, இப்படிலாம் பண்ணலாமா?
போவாத, அவர்கிட்ட போவாத, ஏன்னா நாளைக்கு அவர் மெட்ராஸ் போகணும்.
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இங்க வேண்டாம், எல்லாரும் இருக்காங்க, அந்த சைடு இருட்டா இருக்கு, அந்த சைடு போலான்னு கூப்பிடுறாரு.
என்ன சொல்றாரு?
போய் கிட்ட போய் கேட்டுவா.
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
யாரு நல்லா இருக்கா?
என் தங்கச்சி நல்லா இருக்கா, என் அக்கா நல்லா இருக்கான்னு என்கிட்ட கேட்டு இருந்தாரு. ஆனா இப்படி தனியா கூப்பிடுறாரு, இந்த மாதிரி புத்தி இருக்கிற எனக்கு தெரியல.
அது இருட்டுக்குள்ள கூப்பிடுறாரு.
இருக்கட்டும் பாப்பா, பொம்பளை பிள்ளை.
இருட்ட ரயில் முரட்டு குத்து, இருட்ட ரயில் முரட்டு குத்து.
அப்போ என்னது?
என் தங்கச்சி வயசுக்கே வரல.
தூக்கு ராணி, ஏ அமுக்கு ராஜா, ஏ தூக்கு ராணி, ஏ அமுக்கு ராஜா, ஏ தூக்கு ராணி, ஏ அமுக்கு ராஜான்னு அங்க நடந்துட்டு கிடக்கும்.
அமுக்கு ராஜா ஏரியா
இருக்கட்டும் பாப்பா, அப்ப பரவாயில்ல.
இங்க ஏரியா, என் தங்கச்சி வயசுக்கே வரல.
அப்ப உங்களை நாங்க புள்ள வயசுக்கு வரல, நீங்க நான் சொல்ற மாதிரி செய்றீங்களா?
என்ன செய்யணும்? ஆமா, எப்படி?
இந்த பாரு, இந்த மெயின் ரோட்ல அப்படியே ஒரு அரை கிலோமீட்டர் போங்க.
போய் தென்னை மரம் இருக்கும், பனை மரம் இருக்கும், இழுத்துட்டு போய் விட்டுடுற.
அந்த சைடு தென்னை மரம் இருக்கும், இந்த சைடு பனை மரம் இருக்கும். நேரா இழுத்துட்டு போய் தென்னை மரத்தை விட்டுருங்க. பனை மரம் இருக்கா?
ஆமா,
உன் தங்கச்சி நல்லா கட்டி பிடிச்சி உருக்கு உருக்குன்னு ஏற சொல்லு.
யார சொன்னா?
இவ்வளவு பெருசு சிலாம்பு இருக்கு, போட்டுக்கிட்டு வந்துடும்.
ஆமா, அப்படி வரலனா
இருங்க, அப்படி வரலன்னா கவலைப்படாத.
வரலனா யா
அந்த மீசக்காரர் வானக்காரர் இருக்காரு, நம்ம மீசக்காரர் வானக்காரர் இருக்காரு.
ஆமா இருக்காரு.
அவர் பையன் அந்த உட்கார்ந்துருக்காப்புல பத்தியா?
யாரு?
அவர்கிட்ட இழுத்துக்கிட்டு போய் விடு.
ஏ அவருக்கு நல்லா கிளம்பி இருக்குன்னு தெரியுது.
யாரு?
அவருக்கு நல்லா கிளம்பி இருக்குன்னு தெரியுது.
ஏன் எதுவும் புடிச்சு பாத்தியா? இல்ல எதுவும் புடிச்சு பாத்து.
அவசர பையில ஆறு கிளம்பி இருக்குன்னு
ஆர்வம் ஆர்வம். வாங்க தம்பி, தம்பி வாங்க, உங்களை அசிங்கமெல்லாம் பேச மாட்டோம், வாங்க இங்க வாங்கய்யா. அவர்கிட்ட நேரா போய் உங்கள்கிட்ட வானம் இருந்தா கொடுங்கன்னு சொல்லு.
போய் வான வெடிக்க இருந்தா சொல்லணும்.
ராக்கெட் வெடி இருந்தா கேளு, ரெண்டு எடுத்துட்டு வந்து இந்த மண்ணுல சொருவி உன் தங்கச்சி நல்லா பொழந்து நிக்க வச்சு கொளுத்து விடு.
கேட்டா எடுத்துட்டு வந்து சொருவி கொளுத்தி விட்டா அப்பி வரலனா?
அது பாட்டுக்கு சரசரன்னு போகுது. அப்படி வரலன்னு இந்த பண்டை போட்டாங்க பத்தியா கோடாலி, அதை படுக்க வச்சுட்டு குத்து, அப்ப வந்துரும்.
ஆமா. அப்பி வரலனா யாரு?
இங்க இருக்காங்க என் பங்காளிங்க. ஐயா போக, நல்லபடியா பிள்ளைய மண்டையை திறந்துட்டு வாங்க.
யாரு? ஏய்
தம்பி நீ ரெடியா இருக்கியா? வந்ததுல இருந்து எனக்கு தான் ஆர்வமா இருந்துச்சு.
இந்த அவசர வேலை.
ஆனா பார்த்தேன்னா அடுத்த வருஷம் கிட்ட போக மாட்டேன்.
ஏய் இவ்வளவு பேர் வந்தாலும் சரி என் தங்கச்சிக்கு பத்தாது,
சரி ஏம்மா உன் தங்கச்சி ஆவா எம்மா பெரிய உலகமாடா, தம்மா நின்று வாழ்க்கையாடா.
ரொம்ப பெருசியா. ஏங்க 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 உங்களை தாங்க, அவங்க குறைய தீர்த்து வச்சீங்கல்ல, ஏன் குறையும் தீர்த்து வைங்க.
ஏய் சொல்லுமா. ஆமா. ஐயோ உனக்கு என்ன குறைன்னு சொல்லு.
எனக்கு என்ன குறை தெரியுமா?
என்னடி ராசாத்தி
நான் பிறந்து 28 13 வருஷம் ஆயிட்டு.
28?
13 வருஷம்.
ஐயா அப்ப நீ அப்படியா
கேளுங்க என் குறைய.
சொல்லுமா.
ஆயிட்டா?
ஆயிடுச்சு.
ஆனா இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகல.
என்ன? ஐயோ அப்ப கிளியானங்கிறது ஆயிடுச்சா?
கல்யாணமே ஆகல, அப்புறம் எப்படி கல்யாணம் ஆகும்?
புருஷன் இருக்கானா?
புருஷன் தான் இல்ல.
அப்ப குழந்தை எது
வர்றாங்க பாக்குறாங்க போயிட்டே இருக்காங்க.
பார்த்துட்டாங்கன்னா இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. ஏன் பார்க்க?
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு கல்யாணம் ஆகணும்.
ஆகும் அவ்வளவுதானே. இந்த ஊரு மாப்பிள்ளை எல்லாம் செட் பண்ணி விடுறேன், கவலைப்படாத.
எந்த ஊர்ல? இந்த ஊர்லயா?
ரெண்டு மாப்பிள்ளை வச்சிருக்கேன், அவர்லாம் வேணாங்க.
என்ன ஏங்க மாப்பிள்ளை பார்த்தா மட்டும் போதுமா? மாப்பிள்ளை எல்லாம் செய்வாரா?
செய்வாரா?
செய்வாரான்னு கேளுங்க.
சூப்பரா செய்வார்ல மாப்பிள்ளை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, செஞ்சா மட்டும் பத்தாது பாபு, எங்களுக்கு அத்தனை டைம்ல 100 குத்து. இங்க பாருங்க.
நீங்களே பொம்பளை இல்லோட லூசு முட்டைங்களா?
ஏங்க இங்க பாருங்க, கல்யாணம் செஞ்சா மட்டும் பத்தாது, கைய காலை எதுவும் உள்ள விட மாட்டார்ல.
ஏய் கைய காலை விடணும்னா உனக்கு அவ்வளவு பெரியதா இருக்கு. கைய காலை
ஏங்க கைய விட்டுற மாட்டார்ல, விட்டுட்டு போயிட மாட்டார்ல.
இப்படி சொல்லு, கை விட்டுற மாட்டாரா?
என்னங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க எல்லாத்தையும்.
என்ன காலம் நீ கேட்கறது டபுள் மீனிங்னா நானும் கரெக்டா வார்த்தை விடுவோம்ல.
ஐயோ கேளுங்க, அத ஃபர்ஸ்ட் கேட்டு சொல்லுங்க.
நாங்களாம் கையை விட மாட்டோம், காலையும் விட மாட்டோம். இருக்கட்டும் மாப்பா. மாப்பிள்ள, என் பொண்ணை நீங்க காலை வச்சு தள்ளுவீங்களா?
காலை வச்சா காலம் எல்லாம்
ஏ காலமெல்லாம் தள்ளுவீங்களா? மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள வாங்க, ஐயா உங்களை ஊம்புறோம். மாப்பிள்ள வாங்க ஐயா, ஐயா வாங்க.
மாப்பிள்ளைக்கு வெக்க வெக்கமா வருதான்.
யாரு
செஞ்சிடா வாய் வலிக்கியா?
யாரு? அப்ப மீதி உங்களை எதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம்? அத்தனை.